எனக்கு எப்படியா இருந்தாலும் சரி மக்களை சிரிக்க வைக்கணும். அது வந்து இன்னும் அடுத்தடுத்து நிறைய விஷயம் இருக்கு, அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். அப்படி பண்ணணும், பிள்ளை குட்டி இப்படி போயிடணும், நீ இப்படி பண்ணணும். என்ன நானே இப்போ குழந்தையா இருக்கேன், எனக்கு பிள்ளை குட்டி போகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அந்த அளவுக்கு என்னடா உங்களுக்கு ஆர்வம்?
மேபி எங்க டீம்ல எல்லாரும் நல்ல பசங்களா இருக்கிறாங்க எனக்கு தெரியல நினைக்கிறேன்.
எல்லாருமே சுறுசுறுப்பா இருக்காங்க. இந்த சோம்பேறின்ற ஒரு விஷயம் இருக்கா?
அப்ப அந்த டீம் நான் தான் நினைக்கிறேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அடிக்கலாம் வந்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க வீடியோ.
ஏற்கனவே முடிச்சவங்க, ஏற்கனவே நீங்க வீடியோ போட்டிருந்தவங்களா?
ஆ அப்படிலாம் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இவங்க நம்மள்ட்ட பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களே தூர தூரம் விலகி போறது.
ம்.
இப்போ நம்மளுக்கு மெசேஜ் பண்றாங்க, ஒரு பாய் இதுல பிரச்சனை நிறைய ஆயிருக்கு, அது அப்புறமா சொல்லுவோம்.
பிகான் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். பொங்கலை முன்னிட்டு நம்ம கூட யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சிவா அண்ணன் தான் இருக்கிறாங்க. ஸோ சிவா அண்ணன் வந்து சூனா பானா அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒன் இயர் முடிச்சு இப்போ தான் அதோட செலிப்ரேஷன்லாம் முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒன் இயரோட ஸ்ட்ரகிள்ஸ், அதில் என்னென்ன மாதிரி ஹாப்பி மூமெண்ட்ஸ்லாம் இருந்தது அப்படின்றதெல்லாம் நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ welcome Siva அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். ஓகே, நம்மளோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின்குள்ள போகலாம்.
ஆ
ஏன் சூனா பானா? எதுக்காக சூனா பானான்ற இந்த பேர்?
சூனா பானா. இப்போ சூனா பானான்னா உங்களுக்கு டக் டக்குன்னு என்ன ஞாபகம் வரும்?
வடிவேல் காமெடி.
வடிவேல் காமெடின்னு வருதா?
ஆ
நம்மளுக்கு வந்து என்னன்னா சிரிப்பு, மனம் விட்டு சிரிக்கணும் அப்படின்றத வச்சு சிரிப்பு.
ஓகே
இன்னொரு விஷயம் வந்து மறைக்கப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சூனா பானா அப்படின்றது எங்க என்னோட ஐயா பேர்.
ஓகே.
ஆமாம், எங்கள் அப்பாவோட அப்பா பேர் சூனா பானா. அவர் பேர் சுப்பையா. அந்த லோகோல இருப்பார்ல, அது யாருன்னு நினைக்கிறீங்க?
ஆமா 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 ஆமா. ஓ, உங்களோட
நீங்க நினைக்கலாம் வடிவேல் நினைக்கலாம், வீடியோ வச்சுட்டு தலைப்பை கட்டி வடிவேலு நினைக்கலாம். அது எங்கள் தா எங்க வந்து ஐயா. நான் ஃபோட்டோ காமினா காமிக்கிறேன், நீங்கன்னா அதை பாருங்க என்னன்னு.
ஓகே ஓகே, சூப்பர்.
ஆமாம், அது ஒன்று தான்.
யூடியூப்ல ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஓகேன்னு ஃபிக்ஸ் ஆயிட்டீங்க. இந்த மாதிரி தான் சேனல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த சூனா பானா சேனலோட ஒரு தொடக்க புள்ளியாக எது இருந்துச்சு? எப்படி இப்படி ஒரு சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்துச்சு ஃபர்ஸ்ட்?
ஸ்டார்ட்லேருந்து நம்மளுக்கு சினிமா முகம், அது சின்ன வயசுலேருந்தே சினிமா முகம். வளர்ந்து இதாகணும் அதாகணும்லாம் கிடையாது, சினிமாக்குள்ளே போயிடணும், வளர்ந்து ஒரு கலை துறையில் போயிடணும், அது ஒன்று. சூனா பானா எப்படி ஆரம்பிச்சு, இதுக்கு முன்னாடி நான் ஒரு சேனல் ஆரம்பி நான் வந்து ஒர்க் பண்ணேன், பார்த்தேன்.
ஓகே.
என்ன சேனல்ன்றது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், மற்றவங்களும் பார்த்துருப்பீங்க.
ம், தெரியும் தெரியும்.
அதுலேருந்து வந்தேன். அவங்களே சொன்னாங்க இன்னொரு சேனல் போய் ஆரம்பிட்டான்னு சொன்னாங்க, வந்தேன். நம்மளுக்கு வந்து எப்படின்னா கலைநயத்தோட இந்த ப்ராங்கு, இந்த இந்த இது ஒரு காமெடியாக பண்ணணும், மற்றவங்க என்டர்டைன்மெண்ட்டாக மக்களை எனக்கு எப்படியா இருந்தாலும் சரி மக்களை சிரிக்க வைக்கணும்.
என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸா?
அது வந்து இன்னும் அடுத்தடுத்து நிறைய விஷயம் இருக்குது, அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து எப்படின்னா, இதே தான் நம்ம அந்த இதுலேயே பண்ணோமா, சரி இப்படி இருந்தால் நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடக்க புள்ளி அதை ஆரம்பித்தோம். அதை பார்த்தா நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கணுன்றதுக்காக ஆரம்பிச்சது.
ஆமாம், பார்த்தா சிரிக்கணும், அவ்வளோதான். சிரிப்புக்கு மட்டும்தான் சேனல். ஆமாம்,
ஓகே, இப்போ அடுத்து உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம், எல்லாமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். எப்படி இவங்களை வச்சுதாண்டா இந்த கண்டென்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கண்டென்ட் எடுக்கிற அந்த நபர்களை எப்படி நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க?
இதனால யோசிக்கவே மாட்டேன். இப்போ நம்ம போகிறோம்ல, எக்ஸாம்பிளுக்கு ஒரே ஒரு ஆளா சொல்றேன், ஒரே ஒரு ஆளை சொல்றேன். யாருன்னா அந்த நீங்க நல்ல trend ஆன ஆளு பார்த்துருப்பீங்க, சின்ன பையன் மலம பித்தாப்பு அப்படின்னு சொல்லி பீஸ்ட் அப்படின்னு சொல்லி மலம் பித்தாப்பு சொல்லி சின்ன பையன் ஏபிசிடி அப்படின்னு சொல்லி தப்பு தப்பா பேசுவான்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, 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 ஆமா. அந்த வீடியோல trend ஆயிருந்தாங்க. Correct, correct, correct.
அந்த பையன் எப்படின்னா, நாங்கள் ஒரு ஒரு ஆஃபீஸில் வந்து இருந்தோம், எடிட்டிங்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ அங்கே தான் அங்கே தான் வந்து இருந்தோம். அப்போ அந்த வீட்டு பக்கத்து பையன் பக்கத்து வீட்டு பையன் டெய்லி வந்துருவாப்புல. டெய்லி வந்துட்டு பக்கத்தில் உட்கார உள்ள கேம் வச்சு கொடுங்க அப்படின்னா, ஏய் என்னடா என்ன போட்டு நோய் நோயின்னு இருக்க, தயவுசெய்து எங்களை வேலை பார்க்க விட்றா தம்பி, ஏன்டா பண்ற அப்படின்னா, டியூஷனில் டியூஷனுக்கு கூட கிளம்பி போடா படிடா போய் அப்படின்னா, நான் நான் ஃபஸ்ட் ரேங்கு. ஃபஸ்ட் ரேங்கா எத்தனை அப்படின்னு அஞ்சா போதும். சரி ஏபிசி சொல்லு அப்படின்னு இப்படி தான் உட்காந்துருக்கேன் சோஃபாவில் உட்காந்து ஏபிசி சொல்லு அப்படின்னு, A B U L U me P Q V ah super அப்படின்னு சொல்லிட்டு கேமரா நேத்தாப்புல உட்காந்துருக்காப்புல. என்ன நாளைக்கு கூட்டு போயிட்டு அவரே கூட்டு போறாரு ஒரு இடத்துக்கு, ஒரு ட்ரெயின் பலம் மாதிரி இருக்கும், இந்த இடத்துல யாருமே வரமாட்டாங்க.
ம்.
ஆனா அவனை வச்சு பண்ணி விட்டது வேற லெவலில் ரெண்டாயிருச்சு. இது நான் எதுக்கு அப்படி சொல்ல வரேன்னா, ஒருத்தனை போறேன் அப்படின்னா முத பேசுறது, உன் பேர் என்ன, குண்டக்க மண்டக்க பேசுனேன் அப்படின்னா அடுத்த நாள் தூக்கிடுவேன்.
ம். <laughs>
இப்போ அவங்க அம்மா போட நிக்கிறேன், ஒரு சின்ன பையன், எங்களுக்கு வந்து டேரக்டர் ஃபுல்லாமே சின்ன பசங்க அழகா இருக்கும்ல, ஒரு கலைநயத்தோட சின்ன பசங்க பேசுறது வந்து நம்ம தப்பு தப்பா பேசுனாலும் நம்ம ரசிக்கும்படியா இருக்கும், நல்லா நேசிப்போம், அடுத்தடுத்து தொடர்ந்து பார்ப்போம், காமெடியா வரும், ஒரு கோவம் வராது, என்ன இப்பயே தப்பு தப்பு பேசுறேன் அந்த இது வர கெட்ட வார்த்தை பேசினாலும் சொல்றேன், அது வந்து நல்லா தான் இருக்கும்.
கண்டிப்பா. ரசிக்கும்படியா இருக்கும். கண்டிப்பா. கரெக்ட், கரெக்ட்.
சின்ன பசங்க வந்து அம்மா போடண்டாங்க அப்படின்னா போயிட்டு என்ன நம்ம பேர் என்ன, நீ தப்பு தப்பா பேசுனேன் அப்படின்னா உங்க அம்மா அப்பாட்ட கேட்பேன், நீங்க எந்த ஏரியா தம்பி, எந்த ஏரியா எந்த ஏரியான்னு சொல்லிக்கும்போது அடுத்த நாள் ஏரியாவுக்கு போயிடுறது, ஏரியாக்கே போயிடுவோம், கேமராவோட ஏரியாவுக்கு போயிடுவோம்.
டைரக்ட்டா அங்கேயே போயிடுறது. ம், ம்.
எப்படி கீழே தான் ஆடுவான், விளாண்டுட்டு இருந்தேன் அப்படின்னா பக்கத்துல ஏதாவது பார்க்கோ ஏதோ வச்சு அதை செஞ்சு விட்டு சொல்லாமலாம் வச்சுட்டு வந்துடுவோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுல பிரச்சனை நிறைய ஆயிருக்கு, அந்த அப்புறமா சொல்லுவோம்.
<laughs> ஓகே. பிரச்சனைன்னோனே நம்ம அப்படியே அந்த ஒரு சைடுல போலாம். இந்த கமெண்ட்ஸ்லாம் கண்டிப்பா நல்ல கமெண்ட்ஸ் நெறைய கமெண்ட்ஸ் இருக்கு. நெறைய பேர் ஃபேன்ஸ் இருக்காங்க. அதையும் தாண்டி இந்த அங்கங்க ரொம்ப பேடான கமெண்ட்ஸோ, ஒரு மாரி கலாய்க்க கலாய்க்கிறது கூட ஏத்துக்கலாம். ரொம்ப பேடான கமெண்ட்ஸ்லாம் நெறைய இருந்திருக்கும். அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? இதுவரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கமெண்ட் யாருக்குமே நான் பாத்துறவே கூடாதுடா அப்படின்ற மாதிரியான ஒரு கமெண்ட். அத எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க?
இப்படி திரும்பிக்கிறோம், கமாண்டை பார்க்க இப்படி திரும்பிக்கிறோம், அவனே கமாண்டை சைடே போக மாட்டோம்.
<laughs>
ஏன்னா நல்ல கமாண்டை படிச்சுட்டு மனசு திருப்தி பண்ணிக்கிறோம். பேட் கமாண்ட் வந்துச்சா அவங்க யார் தெரியுமா, பேட் கமெண்ட் பண்றவங்க யார் தெரியுமா, அதை நான் முதல்ல சொல்லிக்கிறேன். எந்த ஒரு மீடியால இருந்தாலும் சரி, பேட் கமாண்ட் பண்ணா மட்டும் நீங்க வந்து டக்குன்னு இப்படி சொல்லிட்டான். ஒரு பையன் இறந்து போயிட்டான் தெரியுமா,
கமெண்ட்ஸ் மூலியமா
கமெண்ட்ஸ் மட்டுமே படிச்சு ஒரு பையன் சூசைட் பண்ணிக்கிட்டான். அது வந்து கோலத்தனம், அது வேணாம். அது அப்படின்னா நீ உங்க ஃபீல்டுக்குள்ள வந்துடக்கூடாது. இப்போ எனக்கு வந்த கமெண்ட் நீங்க படிச்சு பாத்தீங்க அப்படின்னா என் குடும்பமே தரிசா போகணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கமெண்ட் வந்துச்சு. அப்படி பண்ணணும், பிள்ளை குட்டி இப்படி போயிடணும், நீ இப்படி பண்ணணும். என்ன நானே இப்போ குழந்தையா இருக்கேன், எனக்கு பிள்ளை குட்டி போகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அந்த அளவுக்கு என்னடா உங்களுக்கு ஆர்வம்? என்னன்னா இந்த துறையில வளர முடியாத ஒரு ஆள் இருப்பார்ல, இந்த துறையில நம்ம வந்து ஆஹ் உள்ளுக்குள்ளே வர முடியாது.
ம்.
அந்த மாதிரி ஆளுங்க வந்து இவெல்லாம் போயிட்டான், இவன் எப்படி போவேன், அந்த ஒரு குணம் தான், வேற எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் வேற நல்லபடியா போடுங்க, ஏ சூப்பரியா பண்ணுவாங்க. புரிஞ்சுக்கவே முடியாது உங்களை பத்தி நம்ம.
ஓகே, இப்போ அடுத்து ஒரு குட்டி ரேபிட் ஃபயர் குட்டி செஷன் மாதிரி ஒரு கேம் செஷனாக போகலாம். இதில் எப்படின்னா நான் ஒவ்வொரு கேள்வி கேட்பேன், அதில் நீங்கள் அஞ்சு அஞ்சு ஆன்சர்ஸ் அதுக்கான ரிலேட்டபிளாக நான் கேட்குற கேள்வி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சூனா பானாவோட வீடியோஸ் இருக்குல்ல, அதில் ஏதாவது ஒரு அஞ்சு வீடியோஸோட கேப்ஷன்.
ம் ஆ போயிடும் கண்டிப்பா.
ஓகே, போகலாமா?
அஞ்சு விட கேப்ஸ் நான் சொல்லவா?
கேப்ஷன்ஸ், ஆமாம். ஓகே, டென் செகண்ட்ஸ் ஆனே. ஓகே, டென் செகண்ட்ஸ் வேணாம், அஞ்சு இல்லை. ஓகே, ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வச்சுக்கலாம். பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸ்டார்ட்ஸ்.
நானா சொல்லணுமா?
ஆமாம், நீங்கள் தான் சொல்லணும். உங்களோட சேனலோட அஞ்சு கேப்ஷன்ஸ், அஞ்சு வீடியோஸோட கேப்ஷன்.
மூக்குலேயே முட்டை விடுவாப்புல.
ஓகே, ஒன்று,
மூக்குலேயே முட்டை சிரிச்சுக்கிட்டே சிந்திங்களே.
ரெண்டு,
நன்றி சொல்ல மதுரைக்கு வந்து ஓட்டேரி சிவா.
மூணு. எவ்வளோ நேரம் இருக்கு? ஓகே ஓகே, ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக.
ஐயோ,
இன்னும் லாஸ்ட் டென் செகண்ட்ஸ்.
நன்றி சொல்ல மதுரைக்கு வந்து ஓட்டேரி சிவா. என்னைய அடுத்து எப்படி கொண்டு போயிட்டு இருக்கீங்க? விஜய் அடு விஜய் சேதுபதியே நான் தான்.
சூப்பர். நாலு. Times up, times up, times up, times up.
என்னையா அது?
Super. நாலு கேப்ஷன் சொல்லிட்டீங்க, இன்னும் ஒன்றே ஒன்று. ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். இது வரைக்கும் ஆ நம்ம இந்த கொஸ்டின் கண்டிப்பாக எல்லாருக்குமே ரிலேட்டபிளாகவே இருக்கும். எல்லா யூடியூப் சேனல்ஸ்லேயும் சரி, எல்லா ஏதோ ஒரு டீம்ஸ்லேயும் சரி, ஒரு பிளான் போட்டால் அந்த பிளானை கண்டிப்பாக கெடுத்து விட்றதுக்குன்னு ஒருத்தர் இருப்பான்.
ஆமா,
அந்த ஒருத்தர் என்ன என்ன மாதிரிலாம் ரீசன் சொல்லி, இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்றேன். இப்போ நீங்கள் ஒரு ஷூட் லொக்கேஷன் போயிட்டீங்க, அந்த ஒருத்தர் அந்த ஒரு நபர் வந்து இப்போ ரீசன் சொல்கிறாங்க உங்ககிட்ட, ஐயோ என்னால் வர முடியல அப்படின்னு. அஞ்சு அஞ்சு ரீசன், என்ன மாதிரிலாம் ரீசன் சொல்லுவாங்க? டைம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? ஓகே
டைம் ஸ்பாயில் பண்றதுக்கு என்ன இருக்கு? அடிச்சுட்டு நீங்க பண்றது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே, டைம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம ஃபோன் எடுப்போம்.
ம்
எப்பயுமே ஃபோன் எடுக்க மாட்டாங்க. ஃபோன் எடுக்கிறது கிடையாது. அதாவது இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்கும், ஃபோன் எடுக்காம இப்போதான் எந்திரிச்சேன், இப்போதான் ஃபோனை பார்த்தேன், சைலண்டில் கிடந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம்.
ஒன்று,
ஆமாம், நாளைக்கு போகலாமா? ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் வெயில் தாக்கமாக இருக்குது, வெயில் ஓவர் தாக்கமாக இருக்குது, நாளைக்கு போய்க்கிறோமா அப்படின்றது.
ரெண்டு. இந்த கொஸ்டின் டைம் இல்லை, இந்த கொஸ்டின் வந்து நான் ஃபுல்லாக கேட்டுக்கிறேன், இது எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியணும், அதுக்காக போகலாம்.
ஆமாம் ஆமாம், வெயில் தாக்கமாக இருக்குது, ப்ளீச் ஆகும், ப்ளீச் ஆனால் நல்லா இருக்காது.
ஓகே, ரெண்டு. கேமராமேன் பின்பதில்.
நம்ம இங்கெல்லாம்
ஓகே.
நம்மளாம் இங்கே வெறித்தனமாக உட்காந்துருப்போம், வீடியோ பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அடுத்த டீம்மேட்ஸ் இருக்காங்களே, இப்போ நம்ம டீம்மேட்ஸ் எல்லாருமே ஆள் ஆளுக்கு ஒரு ஒர்க் பண்ணுறாங்க.
ம் ம்
இப்போ நம்ம மட்டும் தான் இதில் இறங்கி இது பண்ணுறது அப்படின்னா, எங்கள் ஓனர் டிக்கெட்டு கூப்பிடவா, எங்கள் ஓனர் டிக்கெட் கூப்பிட்றேன், ஒரே நாள் மட்டும் பெர்மிஷன் கேட்குறேன், ஏய் கேட்டு சீக்கிரம் கூப்பிட்றா அப்படின்னா நைட்டு கூப்பிடுவான்.
ம் ஓகே ஓகே.
எல்லாம் சூரியன்லாம் வீட்டில் போய் தூங்கினதுக்கப்புறம் நைட்டு கூப்பிடுவான்.
பிளான்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்
என்ன அவனே வரலாமா அப்படின்னு. மாவனே வந்து எங்கள் அம்மா தோசை ஊற்றி வச்சிருக்கு, சாப்பிட்டு அப்படியே கிளம்புவனே. இது ஒரு ரீசனு. அதுக்கப்புறம் மோஸ்டா மோஸ்டா எல்லாரும் சொல்ற ஒரு ரீசன் சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது ஒன்று யோசிங்க. மோஸ்டா ஒன்று இருக்கு,
வேற ஏதாவது வேலை இருக்கு அப்படியா?
ம் மோஸ்டா எல்லாருமே சொல்றது,
மேபி எங்க டீம்ல எல்லாரும் நல்ல பசங்களா இருக்கிறாங்க எனக்கு தெரியல நினைக்கிறேன்.
எல்லாருமே சுறுசுறுப்பா இருக்காங்க. இந்த சோம்பேறின்ற ஒரு விஷயம் இருக்கா?
அப்ப அந்த டீம் நான் தான் நினைக்கிறேன்.
எதுவுமே நடந்திருக்காது, உடம்புல காய்ச்சல் இருக்காது, சளி கிளி தலை எதுவுமே இருக்காது. ரொம்ப டயர்டா இருக்கு, நாளைக்கு வச்சுருவோமா, இந்த நாளைக்கு இந்த நாளைக்குன்னு ஒரு விஷயம் வருதுல, நாளைக்கு நாளைக்குன்னு போச்சாலே முடிஞ்சு, அதை முடிஞ்சு அந்த பிளானே கேன்சல் ஆயிரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அளவில் எங்க டீம்ல எல்லாரும் நல்ல பசங்களா இருக்கிறாங்க, அந்த ரீசன் மட்டும் விட்டுட்டானுங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
நாளைக்கு இதே ரீசன் சொல்லி எவ்வளோ ஷூட்டுக்கு லீவு கேட்டுறாதீங்க, அவ்வளோதான். ஓகே, சூப்பர்ண்ணா.
ஆமா,
அடுத்த தேர்ட் கொஸ்டின், சூனா பானால ரொம்ப ஹையஸ்ட் வியூஸ் போன அஞ்சு வீடியோஸோட டைட்டில் போலாமா? இதுக்கு டைம் வச்சு போயிடலாம்.
அந்த அஞ்சு வீடியோமே நான் அதுதான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலு வீடியோ அதுதான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன்.
அந்த டைட்டில்லையே அதான் சொல்லியிருக்கீங்களா?
அப்படிதான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன்.
சூப்பர். ஓகே, அப்போ அப்போ இன்னும் உங்களுக்கு ஈஸி. அப்போ தேர்ட்டி செகண்ட்ஸில் ஈஸியாக முடிச்சிடலாம். Okay, time starts.
அதுதான் சிரிச்சுக்கிட்டே சிந்திங்களேன், மூக்குலேயே முட்டடாப்புல,
ஒன்று, ரெண்டு,
ஐயோ நன்றி சொல்ல மாதிரி நோட்டரி சிவா.
மூணு,
இன்னொன்று அந்த சின்ன பையன் வீடியோ தான், இன்னொரு அந்த சின்ன பையன் வீடியோ தான் இருக்கு.
பதினஞ்சு செகண்ட் முடிஞ்சிருச்சு.
அந்த என்ன கேப்ஷன்றது தெரியல. பயங்கரமான இருக்கிறா,
ஓகே, நாலு, இன்னும் ஒன்று முடிவு. லாஸ்ட் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ்.
தோத்துட்டேன்.
ஓகே, முடிஞ்சிருச்சு. சூப்பர் சூப்பர். நான் இதுலேயே நாலு சொல்லியிருக்கீங்க, ஃபர்ஸ்ட்லேயே நாலு சொல்லிட்டீங்க, கடைசி ஒன்றில் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு.
ம்
சரி, ஓகே. நான் இப்போது எல்லாருக்குமே ஒரு தேவைப்படுற ஒரு கொஷின் இது. எப்படின்னா, ஒரு என்கிட்ட பட்ஜெட்டே இல்லை, ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு குட்டியாக ஒரு யூடியூப் சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கும் டைம் வேண்டாம். ஓகே, இது வந்து எல்லாருக்கும் தேவைப்படுற கொஷின்.
ம்
ஸோ டீட்டெயிலாக போட்டு.
சரி,
ஸோ இது எப்படின்னா, ஸ்மால் பட்ஜெட்டில் நான் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுற ஒரு அஞ்சு விஷயம் இதெல்லாம் இருந்தால் ஓகே, நீங்கள் ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு சின்னதாக ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்றது
ஆமாம், அஞ்சு விஷயங்கள்.
உங்களுக்கு ஜிபி முத்து தெரியும்ல, அவர்கிட்ட என்ன இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
ம் தெரியும். அவங்களோட அந்த லெட்டர்ஸ் அந்த இதை தவிர வேறு.
ஒண்ணுமே இல்லை. இத்தனோண்டு ஒரு ஒரே ஒரு இயர்ஃபோன், ஒரு சின்ன வெள்ளை கலர் இயர்ஃபோன் ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு சின்ன மொபைல் ஃபோன், அதில் தான் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் போக போக என்ன ஆச்சுன்னா, அவர் அது வந்து குவாலிட்டிக்காக தான் கூட்டினாரே தவிர, ஒரே ஒரு விஷயம் நம்மளோட கண்டென்ட் இருந்தா போதும்.
ம்
கண்டென்ட் ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மட்டும் இருந்தா போதும். எடுத்து சொல்றதுக்கு மைக் ஒரே ஒரு விஷயம்.
ம்
camera நம்மளை வந்து அது camera இருந்தாலும் சரி, அது மொபைல் ஃபோனாக இருந்தாலும் சரி, ஏன்னா நீங்கள் யூடியூப் சேனல் சொன்னீங்க, என்ன கண்டென்ட்னு சொல்ல வரல, இந்த மாதிரி ப்ரீஃபாக போகணும்னா camera.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
ஆமாம், இல்லை நான் ஒரு vlog தான் போகிறேன், கண்டிப்பாக ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தால் போதும்.
மொபைல் camera.
ஒரு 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 camera, ஒரு அதை தான் ஃபோனு, ஒரு மைக்கு, முக்கியமாக தேவைப்படுறது கண்டென்ட்.
ம் கண்டென்ட்.
இந்த மூணு விஷயம், அஞ்சு விஷயம் நம்மளுக்கு தேவையே கிடையாது. இதில் டீமு மூணு விஷயம் இருந்தாலே போதும்.
இந்த மூணு விஷயங்கள் இருந்தாலே போதும். ம்
இன்னொரு விஷயம், எல்லாத்தையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சக்தி ஒன்று வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாத்தையும் அது மட்டும் இல்லைன்னா அடுத்த ஸ்டெப் போக முடியாது, உட்கார வச்சிருவாங்க அப்படியே. ஆயிரம் பேர் இருக்கான் உட்கார வைக்கிறது வெளியே.
சூப்பர். இந்த மாதிரியான நாலு விஷயங்கள் இருந்தாலே ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணலாம். தைரியத்தை வளர்த்துக்கோங்க, திறமைகளை வளர்த்துக்கோங்க, அதுவே போதும்.
அது மட்டும்தான் இங்கே
அடுத்து கடைசி கொஸ்டின், ஃபிஃப்த் கொஸ்டின் போயிடலாம். இது வரைக்கும் நீங்கள் நிறைய வீடியோ ஷூட் பண்ணியிருப்பீங்க, சூனா பானாக்கா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ண சேனலாக இருக்கட்டும். ஷூட் பண்ணும்போது என்னடா இது இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்குது, அது நடக்குமா அப்படின்னு இன்ட்ரெஸ்டிங்காக நடந்த ஒரு ஏதாவது ஒரு அஞ்சு மெமரிஸ்.
ஷூட் போயிட்டு இருக்கும்போதே, ஷூட் போனாலும் சரி போகிறப்பையும் சரி நடக்கிறப்ப
ம் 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 போகிற அந்த டைமிங்குள்ளே நடந்த விஷயங்கள்.
அப்படி ஷூட்டுக்கு போனோம் அப்படின்னாலே camera பக்கத்தில் கூட்டம் கூட்டிடுவாங்களா, camera பக்கத்தில் கூட்டம் கூட்டிடுவாங்க.
ம் ஆமாம், கண்டிப்பாக.
அங்கே ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை வரும்.
ஒன்று
பிடிச்சவனு பிடிக்காதவனு பெரிய பிரச்சனை வரும்.
ஒன்று
நம்ம ஆல்ரெடி வீடியோ எடுத்தவங்க வந்து அங்கே வந்து நிற்பாங்க நம்மள்ட்ட வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு. என்ன இன்னைக்கு வீடியோ எடுத்து போட்டேன் ஹீரோனை வச்சுக்கிறேன்னு சொல்லி நம்ம கண்ணு முன்னாடி நிற்பாங்க.
ஓகே ஓகே ஓகே. ரெண்டு
அது ஒன்று. அதுக்கப்புறம் என்ன சொல்ல வருது, ஆ முக்கியமாக காவல்துறை நண்பர்கள், அண்ணன்கள் மார்கள், அது முக்கியமாக பெரிய விஷயமா ஒன்று இருக்கும்.
மூணு.
அது நாலு, தேவையில்லாத ஒரு குரூப்ஸ், தேவையில்லாத குரூப்ஸ் இவங்க இல்லாம எப்பயுமே நாலு தானா?
சூப்பர். டைம் முடிஞ்சிச்சு. அண்ணனுக்கு வந்து நாலுல கண்டோன்னு நினைக்கிறேன், நாலு நாள்லயே வந்து நிப்பாட்டிக்கிறாரு. ஓகே, இனிமே அதை நீங்க பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இப்போ வெளியே போகிறோம், ஒரு இடத்துல ஷூட் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதான் சொல்கிறேன்ல, இங்கே வந்து ஒரே ஒரு விஷயம், இந்த விஜய் சொல்றாரு தெரியுமா, இந்த கல்லை எரிஞ்சுட்டே இருப்பாங்க, நம்ம பாட்டுக்கு அந்த மாதிரி போயிட்டே இருக்கணுன்ற மாதிரி.
கண்டிப்பா.
எங்கே போனாலும் சரி ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று வந்துடும். ஒரு நம்ம ஷூட் போகிறோம்னா, இங்கே என்ன எடுக்கிற, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற, இங்கெல்லாம் பெர்மிஷன் கிடையாது, அது சும்மா வெட்ட வெளியா இருக்கும், இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற இந்த மாதிரி.
ம்
அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இடத்துல போனோம்னா காவல்துறை வந்துருவாங்க, பெர்மிஷன் வாங்கினியா, இது பண்ணியா அப்படின்ற மாதிரி மாதிரி காவல்துறை வந்துருவாங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் எங்கே போனோம்னா, நம்ம ஆல்ரெடி வீடியோ எடுத்துருப்போம்ல, அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு ஓடிட்டு இருக்கேன் நான்.
ம்
உண்மையாவே வீடியோ எடுத்துட்டு என்னை எப்படி வீடியோ போட்டா, எங்கள் அப்பாவை நீ வீடியோவில் போட்டிருக்க, எங்கள் மாமாவை நீ வீடியோவில் போட்டிருக்க, இது என்ன அது அப்படின்னு சொல்லி நமக்கு கண்டபடிலாம் போட்டிருக்க மாட்டான்.
ம்
இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது மன உளைச்சல் ஆயிருக்கும், சரி வந்து ஒரு கோவத்தில் இருக்காங்க, அவங்க நிற்பாங்க அந்த இடத்துல. இதுல இதுல இப்படிலாம் நடக்குமாடா. இன்னொரு விஷயம் என்னன்னா, அடிக்கலாம் வந்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க வீடியோ.
ஏற்கனவே முடிச்சவங்க, ஏற்கனவே நீங்கள் வீடியோ போட்டிருந்தவங்களா?
ஆ அப்படிலாம் இல்லை, அதாவது ஏற்கனவே வீடியோ போட்டவங்க கிடையாது, நம்ம வீடியோ பார்க்குறாங்கல்ல, பார்க்கும்போது இவன் எப்படி நம்ம மழை விடலாம், இவன் இந்த நேரத்தில் அடிச்சாதான் உண்டு, எவ்வளோ எவ்வளோ பெரிய நடிகரே அடிக்கிறாங்க, சும்மா ஏர்போர்ட் நடந்து போயிட்டு இருக்கும்போதோ பஸ் ஸ்டாண்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போதோ ஏதோ ஒன்று அடிக்கிறாங்க.
ம் ம்
நம்ம போகும்போதெல்லாம் என்ன நீ என்ன ரொம்ப ஓவரா போகிற வீடியோவில், இது எதனால தோன்றுதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் அந்த கோவத்தை வந்து நம்ம மேலே காமிச்சிருது, நம்மளாம் எதுவுமே கிடையாது, சரி அடிக்கிறீங்களா அந்த இங்கே ஒன்று அடிங்க, ஏசப்பா சொல்லுவார்ல, என்னது இந்த இன்னொரு அடி, இந்த இன்னொரு அடிச்சுக்கோங்க.
ஒரு அடி அடிச்சா
நம்மளுக்கு என்னன்னா நம்ம மேலே எந்த தப்பும் வந்துடக்கூடாது, அடி வாங்குறதுனால இந்த பிரச்சனை கிடையாது, அடி நம்ம இது நம்ம வயலன்ஸ்ல இறங்கிடக்கூடாது, அது ஒண்ணுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா. சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஓகே, ரேபிட் ஃபயர் செஷன் முடிஞ்சிருச்சு. இதில் வந்து உங்களுக்கு நாலில் கட்டம் எல்லாத்துலேயும் நாலு நாள்லேயே நின்னுட்டீங்க.
ஆமா,
சூப்பர்ண்ணா. இப்போ அதுக்கடுத்து நம்ம சேனல் பற்றி போகலாம். இந்த இது முக்கியமாக இந்த கொஷின் நான் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட கேட்டுறேன். என்ன அப்படின்னா, இந்த நார்மலாக ஒரு மனுஷங்களை பார்க்குறதுக்கும் யூடியூபர் ஒருத்தரை பார்க்குறதுக்கும் ஒரு நிறைய வித்தியாசம் இருக்குது நம்ம ஊரில். இவன் யூடியூபரா, இவன் இப்படி தான்டா இருப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு பிராண்ட் பண்ணுவாங்க.
ரொம்ப
இது உங்களை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு? இது எந்த அளவுக்கு ரொம்ப தப்பான ஒரு விஷயமா இல்லை ஓகே அப்படின்றதா?
ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சந்தோஷத்தையும் கொடுத்துரும். ஒரு இடத்துல இருக்கும்போது ஃபர்ஸ்ட் மொத உள்ள மரியாதை, அதை மொத கிடைக்காத மரியாதை இப்போ அதிகமாக கிடைக்கும்.
ம்
இவன் யூடியூபர் தெரியுமா அப்படிங்கும்போது அவங்க பிள்ளை கூட்டிகிட்ட ஃப்ரெண்ட்ஸு, அவங்க மனைவி தெரியல, ஏய் இவன் தெரியுமா, இவன் என் ஃப்ரெண்டு. இதுக்கு முன்னாடி நான் ஓப்பன் என் விஷயத்துல சொல்ல போனேன் அப்படின்னா, நான் என் ஸ்கூலில் படிக்கும்போது நான் வந்து ஜிம்னாஸ்டிக் பிளேயர். நான் நான் ஜிம்னாஸ்டிக் பிளேயர் போது, ஏய் இந்த குரங்கு மாதிரி தவிர தெரியுமேல, ஏய் இந்த இவனை போய் டேய் இவன் ஏன்டா ஸ்கூல்ல, ஓகேவா.
ம் ம்
இப்போ இதே இது நாங்கள் வீடியோவில் வரும்போது மெசேஜ் வருது, நண்பா நீ தானே நண்பா, எனக்கு தெரியும் நண்பா, இதை யாரும் குறிப்பிட்டு சொல்ல வரல, இது வந்து நிறைய வருது, நண்பா நீ தான் நண்பா அப்படின்னு சொல்லும்போது, ஆனா அங்க என்னை எப்படி பேசுனாங்க, இங்க வந்து இது வந்து ஒரு மரியாதை.
ம் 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 ம்
ஆனா இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஸ்கூல்ல நான் வந்து கிட்டத்தட்ட மூணு ஸ்கூல்ல தாண்டி வந்திருக்கேன், காலேஜ் எல்லாத்தையும் தாண்டி வந்திருக்கேன், மூணு ஸ்கூலு காலேஜ் கோயம்புத்தூர்ல தாண்டி வரும்போது என்னை தெரியும், அத்தனை வருஷமா கூட படிக்கிறோம், என்ன நான் யூடியூபர் ஆயிட்டுன்றனால நான் என்னை தெரியாம நான் எனக்கு தெரியாம போயிருமா அவனை?
காலேஜ்.
அவன் வந்து என்ன பண்ணிடுறது, என்னை நான் இருக்கா ப்ரோ ப்ரோ நான் டேய் என்ன அப்படின்னு அடிச்சு பேசின ஆளு மெசேஜ் வந்து ப்ரோ என்னை நான் இருக்கா உங்களுக்கு உங்களுக்கு இது எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது.
ம் ம் அவங்களே அவங்கள தூரமா எடுத்துக்கிறது.
அவங்க எடுத்துக்கிறாங்க.
ஆ.
நான் வந்து டேய் என்னடா நீ யாரா அப்படின்ற போது நான் ஒரு நண்பா உன் நம்பர் கொடுங்க, நீ என்ன நீங்க வாங்கின என்ன பேசுறேன், எனக்கு அது ஒரு மாதிரியா இருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இவங்க நம்மள்ட்ட பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களே தூர தூரம் விலகி போறது. இப்போ நம்மளுக்கு மெசேஜ் பண்றாங்க, ஒரு பாய்ஸ் லேட் கேர்ள்ஸ் எல்லாருமே மெசேஜ் பண்ணுவாங்க, ஒரு ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே உங்க வீடியோ நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு, நம்ம ரிப்ளை பண்றோம்னு சொல்லி நீங்களே ரிப்ளை பண்றீங்களா?
ம்
எனக்கு அந்த அளவுக்குள்ள கொண்டு போய் வைக்கிறது சீக்கிரம் சரியிருமோ அப்படின்ற ஒரு பயத்தையும் கொடுக்குது. டப்புன்னு நீங்களே எனக்கு ரிப்ளை பண்ணுவீங்களா, நீங்களே என்ன பேசுறீங்க, ஐயோ நான் ஒன்றும் இல்லை, நான் ஜஸ்ட் வீடியோ போடுறேன், அதை நீ பாக்குறீங்க, நம்ம அந்த அளவுக்குலாம் எதுவுமே கிடையவே கிடையாது.
ம்
அந்த அளவுக்கே போனாலுமே நீங்க இந்த அளவுக்கு சொல்றது தப்பு, நீங்களா ரிப்ளை பண்ணுவீங்களா அப்படின்னா ஒரே இது தானே, அதே நீங்க அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அது நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ம் ம்
அதுக்கப்புறம் மணி எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருக்கு.
ம்
இப்போ நம்ம எந்த இடத்துல உட்காரோன்றது நம்மளுக்கு தான் தெரியும், ஓகேங்களா.
கண்டிப்பா.
ஸ்டார்டிங்ல நம்ம எப்படி இருந்தோமோ அதே லெவலில் நம்ம போயிட்டு இருக்கோம். பார்த்துட்டு இருக்கும்போதே இவனே எனக்கு இது எனக்கு இவ்வளவு கூட எனக்கு இது தேவைப்படுது, அது அவங்க நினைக்கிறாங்க ஓகே தான், நம்ம யார்கிட்ட கேட்குறோம் தான், இவங்ககிட்ட கண்டிப்பா இருக்கும்.
யூடியூப் சேனல் வச்சிருந்தாலே அவன் பணக்காரன். அப் நிறைய யூடியூப் சேனல் வச்சிருந்தாலே பணக்காரன், யூடியூப் சேனல் வச்சிருந்தாலே அவன்கிட்ட கார் இருக்கும்.
ஆமா, இந்த மித்து நிறையவே இருக்கு.
ஓப்பனான்னு சொல்றேன், ஒரு நடந்த சின்ன சம்பவத்தை நான் சொல்லிடுறேன். நான் வந்து இந்த என் ஃப்ரெண்டு பட்டறைக்கு வேலைக்கு அப்பப்போ போயிடுவேன். எந்த நாளும் போவேன், பெயிண்ட் வேலைக்கு போயிடுறது, எதுனாலும் ஸ்டில் now இப்போ வரைக்கும் போவேன். ஒரு சில கையில் காசு இல்லை, யாருக்காவது பர்த்டே கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னா கையில் காசு இல்லைன்னா போயிடுறது.
ம் ம்.
அப்போ அவங்க கூப்பிடுவாங்க, சிவா வாரியா இன்னைக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது பத்து மணி பட்டறை கிரில்லு பட்டறை இந்த கேட்லாம் செய்வாங்களே அந்த பட்டறையில போய் உட்காந்துருக்கேன்.
ஆமா ஆமா.
உட்காந்து என்ன செய்யணும்னா ட்ரெஸ் எல்லாம் மாற்றி நம்ம கெட்ட எப்படியா இருந்துருமில்ல வேற மாதிரி ட்ரௌசர் ட்ரெஸ்ஸில் போட்டுட்டு உட்காந்து கேட்டுக்கு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்
அப்போ அதுக்கு இன்னொருத்தர் ஒருத்தர் வேலைக்கு வந்து உட்காந்துருக்காப்புல, புதுசாக ஒருத்தர் வேலைக்கு வந்து உட்காந்துருக்காரு.
ம்
தம்பி யாரு? தம்பி நம்ம தம்பி தான். அந்த ஓனர் சொல்றாரு, தம்பி நம்ம தம்பி தான், இதெல்லாம் வேலை கிடையாது, அவன் யூடியூப் சேனல் வச்சு இது பண்ணிட்டு இருக்கான், நான் கூப்பிட்டதுக்காக வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்திருக்கேன்.
ம் ம்
அவன் என்ன சேனலு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டாப்புல.
ம்
வீட்டுக்கு போயிட்டு ஒய்ஃப்ட்ட சொல்லியிருக்காரு, இந்த சூனா பண்ணான்னு ஒரு சேனலா, அந்த பையன் என்ன சொல்றீங்க? அவங்க ஒய்ஃப் நம்ம சேனலை பாக்குறவங்க, நம்ம சேனலை பார்த்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க, நம்ம ரெகுலர் நம்ம சேனலை பாக்குறவங்க.
ம்
என்ன சொல்றீங்க, அவங்க வந்தாங்களா அப்படின்னு. ஏய் எதுக்கு வந்தாங்க? ஏய் அவங்களாம் காரு பங்களா கா வேற லெவலில் இருக்கும்.
<laughs>
காரு பங்களாவா? ஏய் உட்காந்து பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்காண்டி அங்கே உட்காந்து. இப்படி அவர் வந்து சொல்ற விதமே வேற மாதிரி.
ம் ம் ம்.
நேரம் இங்க வந்தாப்புல, இங்க வாங்க, என் பொண்டாட்டி நம்ப மாட்டாங்க, இந்தாங்க வீடியோ கால் பண்ணு. போய் அப்படின்னு எந்திரிச்சு ஓடி போயிட்டு என்னை விரட்டுறாரு.
<laughs>
என் பொண்டாட்டி நம்ப மாட்டேங்குது, நம்பாம இருக்கிறது நல்லது, நீ ஏங்க எல்லாமே சொல்றீங்க, உங்களை சொல்ல வர்றது புரியுதா? அவங்க தாட்டு வேற மாதிரி இருக்கு, இந்த வீட்டுல வேற மாதிரி இருக்கானே, இவன் கையில கட்டிட்டு ஒரு மாதிரி கஞ்சா குடிக்க மாதிரி நடந்து போயிட்டு இருக்கான் இப்ப நான்.
ம் புரியுது புரியுது.
ஆனா நமக்கு அது பிடிக்காது, நம்மளாம் ஒரு மாதிரி குப்பையில இருந்து எந்திரிச்சு வந்தவங்க. ட்ரெஸ் என்ன என்னால மாத்த முடியும் முடியல, ஒரு மாதிரி அழுக்கா போட்டு போறது அதெல்லாம் போட்டு போறது, இதெல்லாம் என்ன ஓட்டையா இருக்கு. ஃபேமிலி ஒதுங்குறாங்க ஒரு மாதிரி பார்க்கும்போது.
ம்.
இவெல்லாம் நம்மகிட்ட பேசுவானா? ஃபர்ஸ்ட் கேட்கற கேள்வி தான், நீ எல்லாம் கிட்ட பேசுவியாப்பா?